வணக்கம் மக்களே, Autotrend Channel நான் தினேஷ்குமார். இன்றைக்கி என்ன வண்டி பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Hero Xtreme 125ங்க. இந்த வண்டியோட சிசின்னு பார்க்கும்போது 125cc வருதுங்க. பவர்னு பார்க்கும்போது 11 பாயிண்ட் PS பவரும், டார்க்குன்னு பார்க்கும்போது 10 பாயிண்ட் நியூட்டன் மீட்டர் டார்க்கும் வருதுங்க. மைலேஜ்னு பார்க்கும்போது 60+ கம்பெனி சைடில் சொல்கிறாங்க, ப்ராக்டிக்கலாக 55 வரைக்கும் கிடைக்குங்க. வண்டியோட ஓவரால் பில்ட்டுன்னு பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக்கில் தாங்க இருக்குது. பட் டேங்க் கெப்பாசிட்டி 10 லிட்டர்ஸ் வருதுங்க. வண்டி front LED, rear tail lamp LED, indicators LED எல்லாமே எல்இடியில் கொடுத்துருக்காங்க. வண்டியில் பாரபட்சமே பார்க்காம ஸ்போர்ட்டினஸை ஃபுல்லாக தெளிச்சு விட்டுருக்காங்க. கட்சீஸ் கொடுக்குறாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டியில் சாரி கார்டு கொடுக்கல, பட் ஆனால் வீல் ப்ரொடெக்டர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. வீலோட ஷேப்லேயே உங்களுக்கு பின்னாடி ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க செயின் கவருக்கு மேலே. இது வந்து ஒரு ப்ரொடெக்டராகவும் வேலை செய்யுது, அதே சமயத்தில் ஸ்போர்ட்டியராகவும் இருக்குங்க. டயர் ஹக்குன்னு பார்க்கும்போது டாப்லேருந்து கீழே வரைக்குமே உங்களுக்கு கவர் ஆகுதுங்க. ஸோ அதனால் மழை காலத்தில் உங்களுக்கு சேறு தெளிக்குங்கிற பயமே வேண்டாம். பட் ஆனால் இது ஒரு நேக்கடு பைக்கு. 125cc யில் ரொம்ப ஸ்போர்ட்டியரான பைக்குன்னு பார்க்கும்போது இந்த வண்டி தாங்க எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது. இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ போடுறேன். இதே மாதிரி ஆட்டோமொபைல் கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.